அத்திப்பழம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் தரும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். செரிமானம் மேம்படும். இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் மலச்சிக்கலை தடுத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எடை கட்டுப்பாடு. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தந்து அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கிறது. இதனால் எடை குறைப்புக்கு உதவுகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. அத்திப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகள் இதனை அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். எலும்பு ஆரோக்கியம். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்திருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இரத்த சோகை தடுப்பு. அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து உள்ளதால் இரத்த சோகையை தடுக்க உதவும். புற்றுநோய் தடுப்பு. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும். சரும பொலிவு. வைட்டமின் சி, ஏ மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. ஊறவைத்த அத்திப்பழங்களை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது கூடுதல் நன்மைகளைத் தரும்.